Hi friends, welcome to SB Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்லேருந்து பசங்க வீட்டுக்கு வந்ததுமே ஒரு சத்தான ஸ்நாக்ஸ் எப்படி கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க, செய்கிறதும் ஈஸி, ரொம்ப சத்தானதுங்க. பசங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. இது எப்படின்னா, ஃப்ரீயாக கிடைக்கிற நம்ம பால் வடிலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம சத்து மாவு. இதை வாங்கி நிறைய பேர் அப்படியே மாவாக கொடுப்பாங்க, சில பேர் புட்டு மாதிரியாக வச்சு கொடுப்பாங்க. இதை எப்படி சூப்பராக சத்தான கொழுக்கட்டையாக கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்கங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தப்போ அம்மா வாங்கி கொடுத்துருந்தாங்க. சரி வாங்கிட்டு வந்து வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்தேங்க. சரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் பாருங்கள். இதான் அந்த பேக்கெட்டு. இப்போ இந்த பேக்கெட்டில் இருக்கட்டும். இதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம 2 பல்லு தேங்காய் எடுத்துருக்கோங்க. அதோட 2 ஏலக்காவையும் வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு பூவாக அரைச்சி வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏலக்காய் போட்டு அரைக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு பேனில் வந்து வெல்லம் கொஞ்சம் போட்டு அதில் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இதில் இந்த சத்து மாவுலேயே இனிப்பு இருக்குங்க. பட் அது ஆவியில் வேக வைக்கிறோம் பார்த்திங்களா, அப்படிங்கும்போது அதில் வந்து கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாயிடும். பெரியவங்களுக்குனா ஓகே, குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் வெல்லம் எடுத்துக்கிறேன். நீங்கள் கருப்பட்டி எடுத்தனாலும் ஓகே தாங்க. இப்போ இந்த கப்புக்கு நான் ஒரு கப்பு சத்து மாவு எடுத்துருக்கேங்க. இந்த சத்து மாவில் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, தேங்காய் பூ ஏலக்காய்லாம் வச்சுருக்கோம்ல, இதையும் போட்டு நல்லா கிளறிக்கணுங்க. இதோட இந்த ஸ்வீட்டை எடுத்து காட்டுறதுக்காக ஒரு சின்ன பிஞ்சு உப்பு சேர்த்துருக்கேன். இதை போட்டு நல்லா பெசரி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமேட்டு வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இதையுமே கொஞ்சமாக உங்கள் ஸ்வீட்னஸ் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா பெசரி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு வெல்லம் ஊற்றிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். கை சூடு பொறுக்கிற அளவு வந்தோடனே நான் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இதுக்கப்புறமேட்டு நம்ம பிடிச்சா பிடிக்கணும். அதான் உங்களுக்கு பிடிக்க வரணும்னா லைட்டாக ஒரு சொட்டு நெய் ஊற்றி பிடிச்சிங்கன்னா நல்லா வருங்க. பாருங்கள், நான் இதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த மணமும் அந்த ஏலக்காய் சுவைக்கும் நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் பிடிச்சி வச்சதுக்கப்புறமேட்டு நம்ம இதை வேக வச்சிடலாங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா ஆவி வரும்போது நம்ம அந்த இட்லி பானையில் இந்த கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இது எல்லாத்தையுமே வச்சு வேக வைக்கணுங்க.
ஒன் பை ஒன்னாக வச்சுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயுமே வடை, பஜ்ஜி அந்த மாதிரி ஈவினிங் டைமில் கொடுக்காம, நூடுல்ஸு இந்த மாதிரி கொடுக்காம இது சத்தாக கொடுத்தோங்கிற அது நமக்கு சந்தோஷமாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இதை ஆவி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடே நல்லா மணமாக இருக்கும். பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. இது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் ஐட்டமாக கொடுக்காம இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் குட்டீஸுங்களுக்கெல்லாம் கொடுத்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.